வணக்கம் மோகன். புதுக்கோட்டை மாவட்டம் குருவாண்டான் தெரு குடிநீர் தொட்டியில் மாட்டுச்சாணம் கலக்கப்பட்டதாக கூறப்பட்டதாக நீதிமன்ற உத்தரவுப்படி சிபிசிஐடி போலீசார் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து முதற்கட்ட விசாரணையை தொடங்கியுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை அருகே உள்ள சங்கம் விடுதி ஊராட்சிக்கு உட்பட்ட குருவாண்டான் தெருவில் அமைந்துள்ள குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டுச்சாணம் கலக்கப்பட்டதாக கடந்த 25ஆம் தேதி கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட குடிநீர் தொட்டியில் தண்ணீர் மாதிரியை சேகரித்த ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் அதனை திருச்சியில் உள்ள குடிநீர் பகுப்பாய்வு மையத்திற்கு சோதனைக்காக அனுப்பினர். பரிசோதனைக்கு பின் முடிவுகளில் அந்த குடிநீரில் மாட்டுச்சாணம் உள்ளிட்ட எந்தவித கிருமிகளும் கலக்கப்படவில்லை எனவும் அந்த நீர் குடிக்க உகந்த நீர் எனவும் கடந்த 29ஆம் தேதி பரிசோதனை முடிவுகள் வந்தன. இருந்தபோதும் இந்த விவகாரத்தில் காவல்துறையினரும் மாவட்ட நிர்வாகமும் முறையான விசாரணையை மேற்கொள்ளவில்லை என்றும் ஒருதலைப்பட்சமாக விசாரித்துள்ளனர் என்றும் இந்த வழக்கை வேறு விசாரணை அமைப்புக்கு மாற்ற வேண்டும் என்றும் கடுக்காக்காடு கிராமத்தைச் சேர்ந்த சண்முகம் என்பவர் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தொடர்ந்த வழக்கின் அடிப்படையில் இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றி நீதிபதிகள் கடந்த புதன்கிழமை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் உத்தரவிட்டனர். உயர்நீதிமன்றத்தில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் குருவாண்டான் தெருவில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மாட்டுச்சாணம் கலக்கப்படவில்லை என்றும் அதனை பரிசோதனை செய்ததில் நல்ல தண்ணீர் என்றும் ஆய்வு முடிவு வந்துள்ளது. மேலும் மாவட்டத்தில் இரட்டை குவளை முறை பயன்படுத்தப்படவில்லை என்றும் பின்பற்றப்படவில்லை என்றும் நீதிமன்றத்தில் கூறியிருந்தனர். அப்பொழுது நீதிபதிகள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இரட்டை குவளை முறைகள் இன்னும் உள்ளது என்பதை நிரூபித்தால் சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்கள் பதவிகள் விலக தயாராக இருக்கிறார்களா என கடுமையாக எச்சரித்திருந்தனர். மேலும் இந்த வழக்கு குறித்து சிபிசிஐடி போலீசார் உடனடியாக விசாரணை மேற்கொள்ள வேண்டும் எனவும் உத்தரவிட்டிருந்தனர். அதன் அடிப்படையில் இந்த வழக்கில் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்துள்ள சிபிசிஐடி போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். ஏற்கனவே போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக சண்முகம் நீதிமன்றத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் ஒரு CSR பதிவு செய்யப்பட்டும் சம்பந்தப்பட்ட கிராம மக்கள் அளித்த புகார் அடிப்படையில் ஒரு CSR பதிவு செய்துள்ள நிலையில் அடுத்த கட்டமாக சிபிசிஐடி போலீசார் பதிவு செய்துள்ள வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் முதல் தகவல் அறிக்கையின்படி குருவாண்டான் தெரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை சிபிசிஐடி SP Thillai Natarajan தலைமையில் சிபிசிஐடி DSP Satishkumar உள்ளிட்டோர் பார்வையிட்டு சம்பந்தப்பட்ட கிராமத்தில் உள்ள பொதுமக்களிடையே கிராம சமுதாய கூட்டத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தங்களது முதல்கட்ட விசாரணையில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை சுற்றிலும் மற்றும் அப்பகுதியில் உள்ள கிராமத்தின் இரு சமூகத்தினரிடமும் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் குருவாண்டான் தெருவில் விசாரணை மேற்கொண்டு வரும் சிபிசிஐடி போலீசார் நீதிமன்ற உத்தரவுப்படி புதுக்கோட்டை மாவட்டத்தில் 8 கிராமங்களில் உள்ள குடிநீர் கடைகளில் இரட்டை குவளை முறை உள்ளதா என்பதும் சாதிய பாகுபாடுகள் உள்ளனவா என்பதும் சிபிசிஐடி போலீசார் 5 குழுக்களாக பிரிந்து கிராமங்களில் ரகசியமாக ஆய்வு செய்து வருகின்றனர். குறிப்பாக ஆலங்குடி, கரம்பக்குடி, கந்தர்வகோட்டை, அறந்தாங்கி, புதுக்கோட்டை மேற்கு பகுதி, அன்னவாசல் பகுதிகளில் ரகசியமாக ஆய்வு செய்து வருகின்றனர். சிபிசிஐடி போலீசார் இந்த வழக்கில் தீவிரமாக ஆய்வு செய்து மேற்கொண்டு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் உண்மையிலேயே மாட்டுச்சாணம் கலக்கப்பட்டதா, கலந்தவர் யார் என்பது குறித்தும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தேநீர் கடைகளில் இரட்டை குவளை முறை பின்பற்றப்படுகிறதா என்பது குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவ்வாறு செய்பவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் நீதிமன்றத்தில் அறிக்கையாக தாக்கல் செய்ய உள்ளனர். மோகன்.
புதுக்கோட்டை மாவட்டம் சங்கம் விடுதி குடிநீர் தொட்டி விவகாரம் தொடர்பான முழுமையான விவரங்களையும் சிபிசிஐடி போலீசாரின் விசாரணை தொடர்பாகவும் காட்சிகளையும் விவரங்களையும் வழங்கியதற்காக நன்றி ராஜ்குமார்.